இயக்கத்தை சார்ந்தவர்கள் பயன்படுத்தி கொண்டிருந்த பதுங்கு குழியை ஆய்வு செய்வதற்கான களத்தை இலங்கை இராணுவமும் இலங்கை காவல்துறையும் எடுத்திருக்கிறது என்கின்ற ஒரு செய்தி பரவலாக பேசப்படுகின்றது. அதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கக்கூடிய புகைப்படங்களும் செய்திகளும் ஊடகங்களில் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த நடவடிக்கையின் பின்னணியில் இருக்கக்கூடிய விடயங்கள் என்ன? எந்த பகுதியில் இருக்கக்கூடிய பதுங்கு குழியை ஆய்வு செய்வதற்கான களத்தை இலங்கை இராணுவம் எடுத்திருக்கிறது? யாருடைய ஒரு வற்புறுத்தலின் காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது என்பது ஒரு பிரதான கேள்வியாக இருக்கின்றன. இந்த காணொலியில் அது குறித்த பல விடயங்களை குறித்து நாம் பார்க்கலாம். எனவே இந்த காணொலியில் நீங்கள் கடைசி வரை பாருங்கள். அதுபோல எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளிக்காமல் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். விடுதலை புலி இயக்கத்தை சார்ந்தவர்கள் ஒரு காலகட்டத்தில் அவர்கள் அந்த போர்க்களத்தில் நின்ற அந்த சூழலெல்லாம் தங்களுடைய இயக்கம் சார்ந்த பணிகளில் சில விடயங்களை அவர்கள் மறைமுகமாக வைத்திருந்தார்கள். அதாவது பதுங்கு குழிக்குள் அவர்களுடைய அலுவலகம் சார்ந்த அல்லது கூடி பேசுவது, தாங்கள் என்னென்ன திட்டங்களை செயல்படுத்துவது போன்ற விடயங்களை குறித்து பேசுவதற்கான ஒரு இடமாக அந்த பதுங்கு குழிகளை அவர்கள் வைத்திருந்தார்கள். இப்படிப்பட்ட பதுங்கு குழிகளை அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள் என்பது 2009ஆம் ஆண்டு இறுதிக்கட்ட போர் நடைபெற்ற பின்பு இலங்கை இராணுவத்தினர் அந்த பகுதிகளுக்குள் சென்று ஆய்வு செய்த பொழுது அதை குறித்த செய்திகள் அப்பொழுது வந்தன. 10,000த்திற்கு மேற்பட்ட படங்கள் நாங்கள் எடுக்க, அந்த புகைப்படங்கள் அங்கிருந்து நாங்கள் கண்டுபிடித்து எடுக்கப்பட்ட அந்த சூழலில் கூட எந்த புகைப்படத்திலும் தேசிய தலைவர் மது அருந்துவது போன்ற அல்லது புகைப்பிடிப்பது போன்ற எந்த படங்களுமே இல்லை. ஒரு நேர்மையான அல்லது ஒரு அதாவது போற்றக்கூடிய ஒரு நிலையில் தன்னுடைய அனைத்து பணிகளையுமே அந்த தலைவர் வைத்திருக்கிறார் என்கின்ற விடயத்தை இராணுவத்தை சார்ந்தவர்களை பதிவு செய்யக்கூடிய ஒரு களங்களை நாம் பார்த்திருக்கின்றோம். தற்பொழுது முல்லைத்தீவு பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு தனியார் நிலம், சுமார் 2000 ஏக்கர் நிலப்பரப்பில் அந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் ஒரு பதுங்கு குழியை வைத்து, அது 20 அடி ஆழத்திற்கு கீழே பதுங்கு குழியை வைத்து அந்த பதுங்கு குழியில் தங்களுடைய அலுவலகம் சார்ந்த செயல்பாடுகளை நடத்தி கொண்டிருந்தார்கள் என்பது பலராலும் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு செய்தி. அந்த பதுங்கு குழி 2009ஆம் ஆண்டு இறுதிக்கட்ட போர் நடைபெற்று முடிந்ததற்கு பின்பாக அந்த பதுங்கு குழியின் வாயில் கதவுகளை மூடி வைத்து விட்டார்கள். அந்த பதுங்கு குழி அதை யாருமே உபயோகப்படுத்தாத ஒரு நிலையிலே அந்த பதுங்கு குழி நீடித்து கொண்டிருந்தது. இந்த சூழலில் விடுதலை புலி இயக்கத்தை சார்ந்தவர்கள் அந்த பதுங்கு குழிக்குள் அவர்கள் தங்கம், வைடூரியம் போன்ற பொருட்களை எல்லாம் வைத்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு புரளி கிளம்ப அதன் அடிப்படையில் ஒரு சிலர் அந்த பதுங்கு குழிக்குள் சென்று ஆய்வு செய்வதற்கான முயற்சிகளை எடுத்தார்கள். இந்த சூழலில் இதை குறித்து நீதிமன்றத்திற்கு ஒரு வழக்கு செல்கின்றது. அந்த வழக்கின் அடிப்படையில் நீதிமன்றம் அந்த வழக்கை விசாரித்து கொண்டிருந்தது. விசாரித்து கொண்டிருந்த நீதிமன்றம் இப்பொழுது அந்த வழக்கின் அடிப்படையில் இந்த பதுங்கு குழியை ஆய்வு செய்து நீங்கள் அதற்கான அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு கட்டளையை நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. அதன் அடிப்படையில் இராணுவமும் இராணுவத்தை சார்ந்தவர்களும் அதுபோல காவல்துறையை சார்ந்தவர்களும் அந்த குறிப்பிட்ட காணிக்கு சென்று அவர்கள் அந்த 20 அடி ஆழத்தில் இருக்கக்கூடிய அந்த பதுங்கு குழியை ஆய்வு செய்வதற்கான முயற்சிகளை எடுத்து அதற்கான நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் அவர்கள் பதுங்கு குழிக்குள் சென்று அதை ஆய்வு செய்வதற்கு முயற்சித்த பொழுது முதலில் முன்னால் மறைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வாயில் இதை மறைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மறைப்புகளை எல்லாம் எடுத்து அந்த பதுங்கு குழியை சுற்றி படர்ந்து இருக்கக்கூடிய செடி கொடிகளை எல்லாம் அப்புறப்படுத்தி கொண்டு அவர்கள் உள்ளே நுழைகின்ற பொழுது அங்கு உள்ளே தண்ணி அதிக அளவு தேங்கி நிற்கக்கூடிய ஒரு நிலையை பார்த்திருக்கின்றார்கள். பல காலமாக உபயோகப்படுத்தாத காரணத்தினால், அதுவும் பூமியிலிருந்து 20 அடி கீழே இருக்கக்கூடிய காரணத்தினால் மழைநீர் பெய்து தண்ணி உள்ளே கெட்டி இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. எனவே மழைநீரை அப்புறப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு இக்கட்டான சூழல் வர இராணுவத்தை சார்ந்தவர்கள் அந்த மழைநீரை அப்புறப்படுத்துவதற்கான முயற்சிகளை எடுத்து இப்பொழுது அதற்குள் சென்று அங்கு இருக்கக்கூடிய விடயங்களை ஆய்வு செய்வதற்கான முயற்சிகளை எடுத்திருக்கிறார்கள். தற்பொழுது கன்னி வெடிகளை ஆய்வு செய்யக்கூடியவர்கள், வெடிகுண்டுகளை ஆய்வு செய்யக்கூடியவர்களை எல்லாம் அழைத்து அவர்களையும் வைத்துக்கொண்டு, ஏனால் அந்த பதுங்கு குழியை மையப்படுத்தி ஏதாவது இடங்களில் கன்னி வெடிகள் புதைக்கப்பட்டிருந்தால் அது வெடித்து பாதிப்புகள் ஏற்படுத்திவிடும் என்கின்ற நிலைப்பாட்டில் அதனை மையப்படுத்தி அந்த நிபுணர்களை எல்லாம் கூட்டி வைத்து கொண்டு இந்த ஆய்வுகளை மேற்கொள்வதற்கான களத்தை எடுத்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தி பரபரப்பாக பேசப்படுகின்றது. இன்றைய ஊடகங்களில் இது ஒரு பெரிய தலைப்புச் செய்தியாகவும் ஓடிக்கொண்டு இருக்கின்றன. அப்படி என்றால் இயக்கத்தை சார்ந்தவர்கள் இந்த பதுங்கு குழிகளுக்குள் உண்மையிலே தங்கத்தையும் வைடூரியத்தையும் நிதி சார்ந்த விடயங்களையும் பதுக்கி வைத்திருந்தார்களா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. பல காலங்களாக இதுபோன்ற கருத்துகள் பரவலாக பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. அந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் அங்கு தங்கங்களை பதுக்கி வைத்திருந்தார்கள், இங்கு தங்கங்களை பதுக்கி வைத்திருந்தார்கள் என்கின்ற செய்திகள் தொடர்ச்சியாக பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. ஆனால் இதுவரை அப்படி எங்கேயாவது பதுக்கி வைத்து கண்டுபிடித்திருக்கிறார்களா என்றால் யாரும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இது தொடர்ச்சியாக சொல்லப்பட்டு கொண்டு அந்த இயக்கத்தை சார்ந்தவர்களுடைய பதுக்கி வைத்திருக்கக்கூடிய புதையலை தேடக்கூடிய நகர்வுகளை சிலர் எடுத்துக்கொண்டார்கள். அதனால் அவர்களை காவல்துறை கைது செய்து அழைத்து சென்றிருக்கிறது என்கின்ற விடயங்களை அவ்வப்போது நாம் செய்தித்தாள்கள் மூலம் அறியக்கூடிய ஒரு வாய்ப்பை நம்மால் பார்க்க முடிகின்றது. அப்படி என்றால் ஒரு தேடல் மனநிலை மக்களுக்குள் இருந்து கொண்டிருக்கிறது, ஏதோ ஒன்று இதனை மையப்படுத்தி இருக்கிறது என்கின்ற விடயம் பரபரப்பு செய்தியாக இருக்கின்றது. இப்பொழுது இந்த பதுங்கு குழியை மையப்படுத்தி வந்திருக்கக்கூடிய செய்தி கூட ஏறக்குறைய இந்த பதுங்கு குழிக்குள் இயக்கத்தை சார்ந்தவர்கள் தாங்கள் சார்ந்த நிதி சார்ந்த பொருட்களை அவர்கள் இங்கு பதுக்கி வைத்திருப்பார்கள் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லோரிடமும் இருக்கின்ற. ஈவன் அதை அந்த பரிசோதனை செய்யக்கூடிய காவல்துறை அதிகாரிகளிலிருந்து இராணுவத்தை சார்ந்தவர்கள் மனதில் வர அதுபோன்ற ஒரு எண்ணம் தான் இருக்கிறது என்பதைத்தான் அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள் மூலம் நம்மால் அறிய முடிகின்றது. தற்பொழுது இந்த விடுதலை புலி இயக்கத்தை சார்ந்தவர்கள் எங்கெங்கு தங்கங்களை பதுக்கி வைத்திருப்பார்கள் என்கின்ற விடயங்களை ஆய்வு செய்வதற்கான முயற்சிகளை AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதற்கான களங்களை எடுக்க தொடங்கி இருக்கிறார்கள் என்கின்ற செய்தியும் வருகின்றன. அப்படி AI தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் ஆய்வு செய்த விடயத்தில் அனுராதபுரம் பகுதியில் இதுபோன்ற ஒரு பதுங்கு குழி இருக்கிறது என்றும் அந்த பதுங்கு குழிக்குள் இதுபோன்று நிதி சார்ந்த விடயங்கள் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கலாம் என்கின்ற விடயங்களும் சந்தேகங்களாக எடுத்து வைக்கப்படுகின்றன. ஆனால் இவைகள் எந்த அளவிற்கு உண்மை அல்லது இது திட்டமிட்டு ஒரு பொய்யான தகவலை சுமார் 16 ஆண்டுகளாக சொல்லிக்கொண்டு திரிகிறார்களா என்கின்ற கேள்விகள் எல்லாம் எழும்பாமல் இல்லை. இந்த விடயங்களை வைத்து ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற பொழுது 2009ஆம் ஆண்டு ஆயுதங்களை மௌனிக்கிறோம் என்று சொல்லிவிட்டு அமைதியான இயக்கத்தை சார்ந்தவர்களை மையப்படுத்தி தொடர்ச்சியாக இன்னும் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது என்றும் அவர்களுடைய நிதி சார்ந்த விடயங்களை ஆய்வு செய்கிறோம் என்று அதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்தியும் உண்மையிலே அது ஒரு பரபரப்பு செய்தியாக தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த இராணுவத்தை சார்ந்தவர்கள் அங்கு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆய்வில் என்ன முடிவு கிட்ட இருக்கிறது என்கின்ற விடயத்தை மையப்படுத்தி நாம் பார்க்க வேண்டியது இருக்கின்றது. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.